சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். ரூபாய் 2000 முதல் ரூபாய் 10,000த்திற்கு இனி ஏடிஎம்மில் போக தேவையில்லை, வந்தது யூபிஐ. இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சிஐ என்று அழைக்கப்படும் இந்திய நேஷனல் கொடுப்பனவு கழகம், அதாவது National Payment Corporation of India ஆனது ஏடிஎம் கார்டுகளுக்கு சென்று பணத்தை எடுக்கும் முறையை மாற்றும்படி புதிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஏற்கனவே வரம்புகள் இருக்கின்றது. இந்த வரம்புகளை மாற்றி அமைப்பதற்காக இது கூகுள் பே, போன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ ஆப்புகளை QR code மூலம் ஸ்கேன் செய்து பரிவர்த்தனைகளை செயல்படுத்தி வருகிறது. அதே போல டவுன்கள் அல்லது சிட்டிகள் மற்றும் கிராமப்புறங்களில் இருக்கும் கஸ்டமர்களுக்கு இந்த வரம்புகளை பொருத்துகிறது. ஏடிஎம் கார்டுகளுக்கு சென்று பணம் எடுக்க வேண்டுமானால் பின் நம்பர் மற்றும் ஏடிஎம் கார்டு இருக்க வேண்டும். இவை இல்லையெனில் பிசி என்று அழைக்கப்படும் மூலமாக பணத்தை எடுக்க முடியும். இதற்கு ஆதார் கார்டுகள் இருந்தால் போதும், பணத்தை எடுக்கலாம். ஆகவே ஏடிஎம்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வணிக நிபுணர்கள் இந்திய தேசிய கொடுப்பனவு கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கும். ஆகவே இவர்கள் மூலம் பணத்தை எடுத்துக்கொள்ள அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஏடிஎம் இல்லாத பகுதி மற்றும் ரொக்கமாக பணம் தேவைப்படும் போது உடனடியாக எடுக்க தேவை இருந்தால் பேங்குக்கு அல்லது கஸ்டமர்களுக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் அதில் யூபிஐ பரிவர்த்தனைகள் மூலம் சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது ஆதார் கார்டு மூலமாக எப்படி வணிக நிபுணர்கள் இருந்து பணத்தை பெற்றுக்கொள்ள முடிகிறார்கள், அதே போல கூகுள் பே, போன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ கார்டுகள் மூலம் QR code scan செய்து பணத்தை பெற்றுக்கொள்ளும்படி சேவை வந்துள்ளது. இந்த புதிய சேவையை இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் களமிறக்கி இருக்கிறது. ஆனால் வரம்புகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது வரம்பை பார்த்தால் வணிக நிபுணர்களில் இருந்து டவுன்கள் மற்றும் சிட்டிகளில் ஒரு பரிவர்த்தனைக்கு ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ளலாம். அதே போல கிராமப்புறங்களில் இருந்து 2000 பெற்றுக்கொள்ளலாம். இது ஆதார் கார்டு மூலமாக பெறும் பரிவர்த்தனைக்கு கொடுக்கப்பட்ட வரம்புகளாக இருக்கிறது. இதில் யூபிஐ அல்லது QR கோடை ஸ்கேன் செய்தால் மூலம் இப்போது சேர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த யூபிஐ மூலம் இவ்வாறு பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இந்திய தேசிய கொடுப்பனவு கழகமானது குறிப்பிடப்படவில்லை. ஆகவே பழைய வரம்புகளில் பணத்தை எடுக்க அனுமதி கிடைக்கும் என்பதை தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே இந்திய தேசிய கொடுப்பனவு கழகமானது இந்திய ரிசர்வ் வங்கிகளில் இந்த அப்ரூவல் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் UPI ஆப்புகள் மூலமாக வணிக நிபுணர்கள் பணத்தை எடுக்கும்போது, அதாவது அதற்கான வரம்பை ரூபாய் 10,000ஆக அதிகரிக்க இருப்பதால், ஆகவே இந்த வரவின்படி UPI QR கோடை பரிவர்த்தனைக்கு அனுமதி அளிக்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே ATMகளுக்கு செல்லாமல் ஒரு பரிவர்த்தனைக்கு ரூபாய் 10,000 வரை அனுமதி கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேங்க் அக்கவுண்ட்களில் இருந்து பணத்தை டெபாசிட் செய்யும் அதே நேரத்தில் பாதுகாப்பு மற்றும் விரிவாக பணத்தை பெறுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த பேங்க் அக்கவுண்டில் இருந்து பணத்தை டெபாசிட் செய்யும் அதே நேரத்தில் பாதுகாப்பு மற்றும் விரைவாக பணத்தை பெறுவதை உறுதி செய்கிறது. இந்த வணிக நிபுணர்களில் இருந்து பணத்தை பெறும் சேவையானது கையில் பணம் தேவைப்படும் பேங்க் கஸ்டமர்களுக்கு முக்கியமானதாக இருக்கிறது. ATM இல்லாத பகுதிகளில் இந்த சேவை கிடைக்கும். பேங்க் சென்று பணத்தை எடுக்க வேண்டிய நிலை இருந்தால் டிஜிட்டல் பரிவர்த்தனை செய்யாமல் கையில் ரொக்கமாக பணத்தை எடுக்க வேண்டிய சூழல் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆகவே ஒரு பரிவர்த்தனைக்கு ரூபாய் 10,000 வரையில் ரொக்க பணத்தை எடுக்க வர முடியும். வணிக நிபுணர்கள் மிக விரைவாக அமலுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம்.